நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்னென்னா ஃப்ளெக்ஸ் போர்டோட டிசைன் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு 10க்கு 15 சைஸில். ஸோ அதை எப்படி பண்ணணும், என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாருங்கள். ஸோ ரொம்ப சிம்பிள் தான், ஈஸியாக பண்ணிடலாம். ஒரு நியூ பேஜ் ஒன்று க்ரியேட் பண்ணிக்கோங்க. கண்ட்ரோல் என் கொடுத்தீங்கன்னா நியூ பேஜுக்கு உண்டான அந்த பாக்ஸ் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து நமக்கு என்ன சைஸ் தேவையோ அது வந்து இதில் டிஸ்பிளே ஆகும். அதாவது மேனுவலாகவே இதில் இருக்கும். ஃபஸ்ட்டு என்ன விட்த்து, சரியா? விட்த்து நமக்கு வந்து 15 அடி. 15 அடிக்குனாக்கி 15க்கு 15 போட்டிருக்கேன். இந்த வந்து யூனிட் எதுனா பண்ணணுன்னாக்கி யூனிட் கிளிக் பண்ணிங்கன்னா இதில் pixel, inches, centimetre, millimetre, points, பிகாஸ்ன்னு இருக்கும். ஸோ இதை நீங்கள் என்ன பண்ணால் இன்ச்சஸில் ஃபிட் பண்ணுங்கள். இன்ச்சஸில் தான் நம்ம டிசைன் பண்ண போகிறோம், சரியா? அதேமாதிரி ஹைட் வந்து 10 அடி, சரியா? 10க்கு 10 அடின்னும் போது 10 வந்து டைப் பண்ணிக்கோங்க, சரியா? அப்புறம் வந்து ரெசல்யூஷன் வந்து எப்போவுமே நமக்கு 300 தான், சரியா? 300 வச்சுக்கோங்க. அதில் வந்து பக்கத்தில் யூனிட் இருக்கும், பிக்சல் அண்ட் இன்ச்சஸ் இருக்கும். ஸோ இன்ச்சஸில் பண்ணுறதுனால நமக்கு அதை இன்ச்சஸை செட் பண்ணிக்கோங்க. மேலே வந்து ஒரு டைட்டில் கொடுத்துக்கோங்க, 10 × 15, சரியா? ஸோ கொடுத்துட்டு அப்புறம் கிரியேட் கொடுத்துக்கோங்க. சரி, கிரியேட் கொடுத்தீங்கன்னா நமக்கு உண்டான அந்த பேஜ் ஓப்பன் ஆயிரும். இதுதான் நம்ம டிசைன் பண்ணக்கூடிய ஒர்க்கிங் ஏரியா, சரியா? இந்த ஏரியாவில் தான் நம்ம டிசைன் பண்ண போகிறோம். லெஃப்ட் சைட் பார்த்தீங்கன்னா டூல் பார் இருக்கும். இந்த டூல் பாரில் இதில் வந்து ரெக்டாங்குலர் ஷேப் வந்து வச்சுக்கோங்க. ஸோ ரெக்டாங்குலர் ஷேப் ஃபிட் பண்ணிக்கிட்டு அந்த பார்டரை வந்து எடுத்து விட்ருங்க, சரியா? ஸ்ட்ரோக் வந்து ரைட் சைடு வந்து ப்ராப்பர்ட்டிஸ்ன்னு சொல்லிட்டு ரைட் சைடு ஓப்பன் ஆகும். அதில் இந்த ஸ்ட்ரோக்கை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் ஒரு இந்த நன்னில் இருக்கும். ஸோ சரியா, நோ கலர்னு கேட்டுருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த சைடு பார்டர் இருக்காது, சரியா? இப்போ என்ன பண்ணுங்க, அடுத்தது இதை வந்து ஒரு குரூப் பண்ணிக்கோங்க. நம்ம லேயர் வந்து என்னென்ன லேயர் ஒர்க் பண்ணுறோமோ அந்த லேயர் வந்து இந்த லேயர் லிஸ்ட்டில் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ ஃபஸ்ட் ஒரு பாக்ஸ், ரெக்டாங்குலர் பாக்ஸ் ஓப்பன் பண்ணியிருக்கனால, கிரியேட் பண்ணி வச்சுருக்கனால அந்த ரெக்டாங்குலர் பாக்ஸோட லேயர் வந்து காட்டுது, சரியா? ஸோ அதேமாதிரி ஒவ்வொரு லேயர் ரெண்டு ரெக்டாங்குலர் பாக்ஸையும் குரூப் பண்ணிக்கிறேன். ஸோ எதுக்காக குரூப் பண்ணிக்கிறேன்னாக்கி நம்ம ஒவ்வொரு ஒர்க்கிங்க்கும் இமேஜஸ் ஆட் பண்ணும்போது செலக்ட் பண்ணும்போது சிங்கிள் சிங்கிள் லேயராக செலக்ட் ஆகும். அப்போ நம்ம அரேஞ்ச்மெண்ட் பண்ணி வச்சுருக்கும் போது அது வந்து கொஞ்சம் அலைன்மெண்ட் மாறும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா குரூப் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த இடத்துக்கு வேணுனாலும் நம்ம மாற்றிக்கிடலாம், சரியா? ஸோ அதனால் நான் குரூப் பண்ணி வச்சுருக்கேன். அப்படி ஒவ்வொரு ரெக்டாங்குலரையும் நான் காப்பி பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நமக்கு சொல்லியிருக்கவங்க வந்து 8 ஃபோட்டோ வைக்க சொல்லியிருக்காங்க. 8 ஃபோட்டோ 8 பசங்களோட ஃபோட்டோ நம்ம இதில் ஃபிட் பண்ணணும். அப்போ 8 பாக்ஸஸ் நமக்கு தேவைப்படும், ரெக்டாங்குலர் பாக்ஸஸ். சரி, இப்போ எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. ஆனால் நம்ம பேஜை விட்டு அவுட்டரில் போகுது. ஸோ அதை வந்து லைட்டாக உள்ளே இழுத்து வச்சுக்கிறேங்க. உள்ளே ட்ராக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னாக்கி கரெக்டாக ஃபிட் ஆகிரும். ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஏரியாவில் நமக்கு பாக்ஸஸ் வந்து செட் பண்ணியாச்சு. இது வந்து இந்த இடத்துல நம்ம வந்து ஃபோட்டோஸ் வந்து ஃபிட் பண்ண போகிறோம், சரியா? அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த ஃபோட்டோஸ் வந்து 7 ஃபோட்டோஸஸும் இதில் ஆட் பண்ணணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி கட் பண்ண இமேஜஸ் வச்சுருக்கேன். சரியா? நீங்களும் உங்களுக்கு இமேஜஸ் கொடுத்துருப்பாங்க, அந்த இமேஜஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சரியா? ஏன்னா நான் கட் பண்ணுற இமேஜ் காட்டலை, என்ன டைம் ரொம்ப ஆகும் அப்படின்றதுனால நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்ட இமேஜை வச்சு நம்ம பண்ணி காட்டுறேன். ஸோ ஆல்ரெடி நம்ம கட் பண்ணி வச்சுருந்த இமேஜஸ் இதெல்லாம். இப்போ இந்த ஒவ்வொரு பாக்ஸ்லேயும் நம்ம ஒவ்வொரு இமேஜஸையும் நம்ம ஃபிட் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் பையனை எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு பாக்ஸில் வந்து ஃபிட் பண்ணிக்கிறேன். சரியா? ஃபஸ்ட்டு ரெக்டாங்குலர் ஷேப்பை நம்ம வந்து சூஸ் பண்ணிக்கிடணும். சூஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கு மேலே அடுத்த லேயர், ஃபஸ்ட்டு ரெக்டாங்குலர் பாக்ஸுக்கு அடுத்த லேயராக நம்ம வைக்கணும் இதை. ஸோ இதை வந்து என்ன பண்ணுங்கள், கண்ட்ரோல் அல்ட்டு ஜி கொடுத்தீங்க அப்படின்னா கிளிப் ஆயிரும். ஸோ இந்த ரெக்டாங்குலர் பாக்ஸுக்குள்ளே கிளிப்பிங் லேயர் ஆயிரும். சரியா? அதுக்கு ஷார்ட்கட் என்னன்னா கண்ட்ரோல் அல்ட்டு ஜி. இப்போ அடுத்த பாக்ஸை செலக்ட் பண்ணிக்கிட்டு ரெண்டாவது இமேஜை வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இதில் ரெண்டாவது இமேஜஸை வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கிறேன். ரெண்டாவது இமேஜை கிளிக் பண்ணிவிட்டு இவங்க ரெண்டு பேரும் ஒரே லேயராக இருக்கிறாங்க. ஸோ ஒரே லேயராக இருந்தாங்கன்னா அப்படின்னாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் அப்படி என்ன பண்ணுங்கள், இதை அப்படியே ட்ராக் பண்ணி அந்த ரெண்டாவது பாக்ஸ் செலக்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது ரெக்டாங்குலரில் வச்சுட்டு மேலே வந்து கண்ட்ரோல் அல்ட் ஜி கொடுத்தீங்கன்னா இந்த பையன் உள்ளுக்கு வந்துடுவான். ஸோ இவங்க உள்ளுக்கு வந்துட்டாங்க. ஸோ கிளிப்பிங் மாஸ்க் வந்து ஆட் ஆகிரும். சரியா? ஒவ்வொரு இந்த சைடு ரைட் சைடு பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒவ்வொரு லேயருக்கும் மேலே வந்து கிளிப்பிங் இது வந்து ஆட் ஆகிக்கிட்டே இருக்கும் நம்ம வைக்கிற இமேஜஸ். இப்போ அடுத்த பாக்ஸ் செலக்ட் பண்ணிவிட்டு இப்படி ஒவ்வொரு இமேஜஸாக நீங்கள் உள்ளே வந்து ரெக்டாங்குலர் பாக்ஸ்குள்ளே வந்து கிளிப்பிங் பண்ணி வச்சுட்டு வைக்க வேண்டியிருக்கும். ஸோ நம்ம 8 ரெக்டாங்குலர் பாக்ஸ்லேயும் நம்ம 8 ஃபோட்டோஸ் வந்து ஃபிட் பண்ணியாச்சு. கொஞ்சம் ஃபயர் மாதிரி இருக்கிற பேக்ரவுண்ட்ஸை செலக்ட் பண்ணிவிட்டு உள்ளே ட்ராக் பண்ணி விட்டுருக்கேன். சரியா? ஃபோட்டோஷாப்பில் ட்ராக் பண்ணிவிட்டு என்ட்ரு கொடுத்தீங்கன்னா அந்த சுற்றி இருக்கிற அந்த மார்க்கிங் போயிடும். ஸோ இப்போ நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற வேண்டியதான். நீங்கள் வந்து ஒவ்வொரு பேக்ரவுண்ட் உங்களோட கஸ்டமைஸ்க்கு ஏற்றாப்புல உங்களுக்கு தேவையான பேக்ரவுண்டை நீங்கள் ஆட் பண்ணிக்க வேண்டியதான். நான் அதை அரேஸ் பண்ணிக்கிறேன். மேலே நம்ம டாப் எண்டில் கொஞ்சம் அரேஸ் பண்ணிவிட்டு அந்த சைடு மட்டும் பேக்ரவுண்ட் வேறு மாதிரி வச்சுக்கலாம்னு இருக்கலாம். இப்படி ஒவ்வொரு பேக்ரவுண்டும் நீங்கள் மேனுவலாகவே எடுத்து செட் பண்ணால் மட்டும்தான் போர்டு நல்லாயிருக்கும். ஸோ இதில் லைட்டாக அந்த பேக்ரவுண்டில் ஹியூ சேச்சுரேஷனை மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இது எதுக்காகன்னா கொஞ்சம் கலர் வந்து கான்ட்ராஸ்டாக தெரியும், நல்லாயிருக்கும் கொஞ்சம் பார்க்குறதுக்கு டிசைனு. ஸோ அடுத்த பேக்ரவுண்டை உள்ள இன்சர்ட் பண்ணுறேன். இது அடுத்த லேயராக பேக் அண்ட் லேயராக மாற்றுறேன். கொஞ்சம் என்லார்ஜ் பண்ணிவிட்டு அதுலேயும் லைட்டாக ஹியூ சேச்சுரேஷன் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன். ஸோ அந்த கலர் டெப்த்து வந்து அதிகமாகும். ஸோ பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ அடுத்தது வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம்னா கார்ட்ஸோட இமேஜஸ் வந்து உள்ளே ஆட் பண்ண போகிறோம். இதுக்கு இந்த லேயருக்கு நம்ம ஃபோட்டோஸ்க்கு வந்து செலக்ட் பண்ணிக்கலாம், குரூப் பண்ணி கார்ட்ஸ் வந்து இன்சர்ட் பண்ண போகிறோம். ஸோ வந்து நம்ம கார்டு இமேஜை வந்து எடுத்துக்கிறேன்.
இதில் வந்து ட்ராக் பண்ணி விட்டாலே உள்ளுக்கு வந்துடும். இதை கொஞ்சம் சைஸை வந்து சின்னதாக்கிக்கோங்க. சைஸை வந்து சின்னதாக்கிட்டு இதை horizontal left side right side மாற்றிக்கோங்க. இதில் வச்சுட்டு இந்த பாக்ஸ் செலக்ட் ஆகிருக்கும்போது ரைட் கிளிக் பண்ணிங்கன்னாலே இதில் ஃப்ளிப் ஹரிசாண்டல் இருக்கும் ஒரு லிஸ்ட்டில். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஹரிசாண்டலாக மாறிடும், லெஃப்ட் சைடுக்கு மாறி ரைட் சைடுக்கு மாறிடும். அதை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, கம்மி பண்ணிவிட்டு அதே மாதிரி எரேஸ் பண்ணிக்கோங்க. தேவையான ஏரியா மட்டும் விட்டுட்டு மற்ற ஏரியா ஃபுல்லாக எரேஸ் பண்ணிக்கோங்க. இதையே நான் லெஃப்ட் சைடு வச்சா எப்படி இருக்குன்னு பார்க்குறேன். ஸோ இதுவும் நல்லா தான் இருக்குது. ஸோ இந்த இமேஜை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து என்னென்னா டெக்ஸ்ட்டு. சரியா? டெக்ஸ்ட் வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இமேஜஸ் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த இமேஜஸ்க்கு பேக்ரவுண்ட் என்ன வேணுன்றதை ஃபிட் பண்ணணும். ஒவ்வொரு இமேஜஸ்க்கும் நமக்கு இது ஒரு எல்லோ ஷேடிஸில் இருக்கா, கிரே கலர் மாதிரி இருக்கும். ஸோ இதில் பேக்ரவுண்ட், இந்த பசங்களுக்கு பேக்ரவுண்டில் இமேஜஸ் வந்து ஃபிட் பண்ணணும். ஸோ எந்த மாதிரியான இமேஜஸ் வேணுமோ அதை இப்போ ஃபிட் பண்ணிடலாம். ரெக்டாங்குலர் 1. ஸோ அதை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ அந்த பசங்களுக்கு பின்னாடி வைக்கிறதுக்கு உண்டான அந்த பேக்ரவுண்ட்ஸை பார்க்கணும். இமேஜை ட்ராக் பண்ணி பையனுக்கு பின்னாடி வச்சுட்டு அதே மாதிரி கண்ட்ரோல் ஆல்ட்டு ஜி கொடுத்தீங்கன்னா அந்த ரெக்டாங்குலருக்குள்ளே கிளிப்பிங் மாஸ்டர்ஸ் கிளிப்பிங் ஆட் ஆயிரும். நான் இப்போ என்ன பண்ணுறேன்னா, ஆல்ரெடி நம்ம ரெண்டு பேக்ரவுண்ட் செலக்ட் பண்ணி அந்த பசங்களை பின்னாடி வச்சுருக்கனால அதில் நான் ரெண்டையுமே எடுத்து சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் மட்டும் பண்ணி உள்ள செட் பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவலாக பேக்ரவுண்ட் மாற்றணும் அப்படின்னா கூட ஒவ்வொரு இமேஜை செலக்ட் பண்ணி நீங்கள் மாற்றிக்கோங்க.
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஃபாண்டை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இந்த ஃபாண்டை செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இதை நமக்கு டெக்ஸ்ட்டில் மேலே போனீங்கன்னா வார் டெக்ஸ்ட்னு இருக்கும். மேலே டாப்பில் இந்த டீ போட்டு கீழே ஒரு ஆர்க் சிம்பிள் போட்டிருப்பாங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா வார் டெக்ஸ்ட்னு சொல்லி இந்த இது பாக்ஸ் ஓப்பன் ஆகும். இதில் நல்ல இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு லிஸ்ட் ஓப்பன் ஆகும். இதில் வந்து நான் ஆர்க் டைப்பை செலக்ட் பண்ணுறேன். இதில் வந்து நமக்கு ஆர்க்கோட இதை வந்து கம்மி பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இமேஜஸில் இந்த டெக்ஸ்ட்டை வந்து நம்ம இப்போ மாற்ற போகிறோம். ஸோ ஸ்டைலிஷ் டெக்ஸ்ட்டாக மாற்ற போகிறோம். ஸோ அதில் வந்து கிரேடியன்ட் இந்த மாதிரிலாம் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பிளெண்டிங் லேயர் போட்டுக்கோங்க. ஓகேவா? இதில் வந்து இந்த டெக்ஸ்ட்டை செலக்ட் பண்ணிவிட்டு டபுள் கிளிக் பண்ணிக்கிறேன். சரியா? லேயர் இதில் நான் அந்த லேயர் ஸ்டைல் வந்து மாற்றுறதுக்கு உண்டான டேப் வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணால் கிரேடியன்ட் கொடுக்குறேன். கிரேடியன்ட் ஓவர்லே பண்ணிட்டு ஸோ இதில் நான் ஆல்ரெடி நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்க அந்த கிரேடியன்ட் இதுவும் இருக்குது. ஸோ இதில் நமக்கு தேவையான கலர்ஸ் வந்து கிரேடியன்ட் கலர்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை சூஸ் பண்ணியிருக்கேன். சூஸ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து பெவல் எம்போஸ் அது இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிவிட்டு அதனோட டெப்த்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறேன். டெப்த்து, அடுத்தது சைஸு, சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் மட்டும் பண்ண வேண்டியிருக்கும், அதை பண்ணிக்கோங்க. அப்புறம் ஸ்ட்ரோக்கை கிளிக் பண்ணிக்கிட்டு இந்த சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து நீங்கள் பண்ணிக்கோங்க. இப்போ அவுட்டர் க்ளோ ஒன்று கொடுத்துக்கிறேன். அவுட்டர் க்ளோ கொடுத்து கொஞ்சம் இப்படி பண்ணிவிட்டு அடுத்தது வந்து என்னென்னா அந்த கீழே இருக்குல்ல அதையும் அதே மாதிரி இப்போது மேலே நம்ம பண்ணாத லேயர் ஸ்டைலை வந்து காப்பி பண்ணிக்கலாம். அது எப்படின்னா இந்த லேயர் வந்து செலக்ட் பண்ணிக்கிறோம். டெக்ஸ்ட் லேயரை செலக்ட் பண்ணிவிட்டு Alt L Y C, சரியா? இதை வந்து நம்ம வந்து காப்பி பண்ணுற கொண்டு அந்த லேயர் ஸ்டைலை வந்து காப்பி பண்ணிக்கிறோம். அப்புறம் செகண்ட் வந்து அந்த செகண்ட் லேயரை வந்து செலக்ட் பண்ணிக்கிட்டு Alt L Y P, சரியா? நீங்கள் இப்படி பண்ணீங்கனாலே அந்த மேலே நம்ம என்ன பண்ணாதோ அதை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். ஸோ அப்புறம் வந்து இது வந்து கீழே பேக்ரவுண்டில் எடுத்து விட்டுக்கலாம். சரியா? நம்ம எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல வச்சு இது பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் லைட்டிங் எஃபெக்ட்ஸு இந்த மாதிரி வந்து செட் பண்ணலாம். அது போக நம்ம ஊரோட பேர் இந்த மாதிரி இது நிறைய வந்து செட் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதை வந்து டைட்டில் வந்து காப்பி பண்ணிக்கிறேன். சரியா? கண்ட்ரோல் ஜே கொடுத்துருக்கிறேன். டூப்ளிகேட் லேயர் எடுத்துக்கிறேன். அப்புறம் வந்து இந்த லேயரை வந்து மேலே கொண்டு வரேன். சரியா? அந்த சாமி போட்டோவுக்கு மேலே வந்து இந்த லேயரை வந்து கொண்டு வந்துக்கிறேன். டைப் பண்ணிக்கிட்டு இப்போ இதை செலக்ட் பண்ணிட்டு இதில் வந்து ஊர் ஏதாட்டும் இப்போ உங்களுக்கு தேவை ஏதாட்டும் ஊரோ இல்லை டைலாகோ நீங்கள் இதில் வந்து டைப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதில் வந்து நம்ம வந்து நார்மலாக கொடை விழாவை காண வரும் பக்தர்களை அன்புடன் வரவேற்கிறோம்னு சொல்லி மட்டும் டைப் பண்ணிக்கிறேன். வந்து கொஞ்சம் சின்னதாக்கிக்கலாம். சரியா? சின்னதாக்கிக்கிட்டு இதனோட லேயர் ஸ்டைலையும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இந்த லேயர் ஸ்டைலை வந்து மாற்றிக்கலாம். என்னோடய ஸ்கேல் சைஸ் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறேன், ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து ஸ்ட்ரோக்கை வந்து பண்ணிக்கலாம். ஸ்ட்ரோக் வந்து ஒரு ஒயிட் கலர்லேயோ இல்லை டார்க் பிளாக் கலர்லேயோ நான் மாற்றிக்கிறேன். நமக்கு அந்த பேக்ரவுண்டுக்கு ஏற்றாப்புல சேஞ்ச் பண்ணிக்கணும் எல்லாத்தையும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. ஃபில்டரில் போய் ப்ளர் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிட்டு அதில் காசியன் ப்ளர் செலக்ட் பண்ணிங்கனாலே அந்த ப்ளரிங் ஆப்ஷன்ஸ் வந்து அதில் காட்டும், ப்ரிவியூ காட்டும். நம்ம லைட்டாக தெரிகிற மாதிரி பண்ணால் போதும், ரொம்பலாம் வேண்டாம், லைட்டாக. சரியா? ஒரு 9 to 10 இந்த ரேஞ்சுக்குள்ளே வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து நம்ம ஏதாவது கோபுரமோ இல்லை தேரோ இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் அதை எடுத்துக்கிறேன். இது நமக்கு தேவையான இடம் மட்டும் தேவைப்படுது, மற்ற எல்லாத்தையும் எரேஸ் பண்ணிட்டு கொஞ்சம் ஹியூ சேச்சுரேஷனை மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். சரி, இப்போ அந்த பேக்ரவுண்டில் வந்து ஒரு கோபுரம் மாதிரி எதனாச்சும் ஆட் பண்ணிக்கலாம். கோபுரமோ இல்லை பேக்ரவுண்டில் ஏதாச்சும் ஃபெஸ்டிவல்ஸோட பேக்ரவுண்ட்ஸ் எதனாச்சும் இருந்துச்சுன்னா கூட ஆட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நம்ம ஒரு கோபுரத்தோட பேக்ரவுண்ட் வந்து நம்ம எடுத்துருவோம். ஸோ அதை வந்து நம்ம பேஸ்ட் நம்ம வந்து அந்த சாமி படத்தோட பேக்கில் வைக்கலாம். ஸோ செலக்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் என்லார்ஜ் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் எரேஸ் பண்ணிக்கோங்க. மேல் சைடு மட்டும் எரேஸ் பண்ணிவிட்டு இல்லை போய் அந்த பிளெண்டிங் மோடை வந்து இது பண்ணிக்கோங்க. இப்போ நான் லூமினாசிட்டின்றதை வந்து வச்சுருக்கேன். ஸோ அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். நம்ம லேயர் காலத்துலேயே மேலேயே இருக்கும். லேயர் வந்து ஓப்பன் இருந்தால் மேலே டாப்லேயே இருக்கும். அந்த சின்ன பாக்ஸை மட்டும் கிளிக் பண்ணிங்கன்னா அதில் நிறைய டிஃப்ரெண்டான options, green colour, colour dots, light colour இந்த மாதிரி இருக்கும். நான் இதில் கலர் டாட்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். கலர் டாட்ஸ் ஆடுன்னு சொல்லியிருக்கிறத ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுலேயே லைட்டாக ஹியூ சேச்சுரேஷன் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இது பார்க்குறதுக்கு வந்து ஒரு அருமையான ஒரு டிசைனாக மாறிடும். ஸோ அந்த கலர் வந்து ஏற ஏற தான் நமக்கு பார்க்குறதுக்கு டிசைன்ஸ் நல்லா பக்காவாக இருக்கும். இப்போ அடுத்து வந்து லைட்டிங் எஃபெக்ட் ஃபிட் பண்ணணும். லைட்டிங் எஃபெக்ட் வந்து நமக்கு என்னென்னா நெட்லேயே கிடைக்கும். சரி, அதில் வந்து ஆப்டிக்கல் பிளேயர்னு க்ரோமில் டைப் பண்ணாலே வந்துடும். சரியா, நான் இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம சேவ் பண்ணி வச்சுருக்கனால அதுலேருந்தே நான் எடுத்துக்கிறேன். ஆல்ரெடி சேவ் பண்ணி வச்சுருந்தனால அதுலேருந்து எடுத்து ட்ராக் பண்ணி ஃபோட்டோஷாப்புக்குள்ளே வந்து ட்ராக் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ இதை வந்து அதேமாதிரி பிளெண்டிங் ஆப்ஷன்ஸில் போய் மேலே அந்த லேயர்ஸோட மேல் டாப்பில் பார்த்தீங்கன்னா நார்மல்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு டேப் வந்து ஓப்பன் ஆகும். சரியா, அதை வந்து ஒவ்வொன்றா வச்சு பாருங்கள். அதில் வந்து நம்ம என்ன பண்ணலாம், க்ரீன்ற ஆப்ஷனில் நம்ம வைக்க போகிறோம். ஸோ இதை வந்து நம்ம வந்து ரெண்டு ஃபோட்டோ, அந்த ஃபோட்டோஸ் நடுவில் வந்து சின்ன சின்ன கேப்ஸாக இருக்குல்ல, அதில் வந்து இந்த ஆப்டிக்கல் பிளேயரை வந்து ஸோ அந்த ரெண்டு ஃபோட்டோவுக்கும் இடையில ஒரு சின்ன கேப் மாதிரி இருக்கும். அதில் வந்து கொஞ்சம் இதை ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அப்படி ஒவ்வொரு இமேஜுக்கும் அந்த கேப்பில் வந்து செட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ஸோ ஒவ்வொரு இதுலையும் ஆட் பண்ணோன்னா இப்போ ரெண்டு எல்லாமே தனித்தனி இதாக தெரியாமல் ஸோ பார்க்குறது கொஞ்சம் அழகாகவும் நீட்டாகவும் இருக்குது. சரியா, இப்போது ஃபோட்டோஷாப்பில் ட்ராக் பண்ணி விட்றேன். ஸோ அந்த கோபுரத்தோட இமேஜ் வந்து நான் அந்த பேக்ரவுண்டோட ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இதை வந்து லைட்டாக எரேஸ் பண்ணிக்கிட்டு, ஸோ ஆல்ரெடி எல்லாமே நான் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கிற இமேஜ். நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா நெட்டில் போய் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த பிஎஸ்டி ஃபைலவே நீங்கள் ரீஒர்க் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஸ்லாண்டிங் பண்ணிட்டு அதேமாதிரி நார்மலில் இருந்து நம்ம என்ன கலருக்கு தேவையோ அந்த கலருக்கு லைட்டாக மாற்றிக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு.
ஸோ அதேமாதிரி இந்த பக்கம் அல்ட்டை ஹோல்ட் பண்ணிவிட்டு ட்ராக் பண்ணி இந்த பக்கம் வச்சிங்கன்னா அதே இமேஜ் இந்த பக்கம் கிடச்சிரும். ஒரு டூப்ளிகேட் லேயர் தானால் ரெடி ஆயிரும். ஸோ எல்லாமே நம்ம ஒவ்வொரு இமேஜும் செட் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து பார்த்து செட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அது வந்து நம்மளோட டிசைன்ஸ்க்கு மேலும் மேலும் இன்னும் அதை அழகாக காட்டுறதுக்கும் நல்லாயிருக்கும். அதாவது லைட்டு தீ எரிகிற மாதிரி, ஸோ இந்த மாதிரி இதில் வந்து கொஞ்சம் லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஃபயரிங் இதை எடுத்திருக்கேன். ஸோ அது வந்து என்னென்னா அதுவும் ஆஃப் இதில் தான் வரும். ஸோ தீ பிடிச்சி அந்த இது வரும்ல, தணல் வரும் இல்லையா, அதோட எஃபெக்ட்டு. ஸோ இதை மேலே பேஸ்ட் பண்ணிவிட்டு இதில் போய் பிளண்டிங் மோடாக மாற்றிக்கிட்டோம்னா இதில் வந்து ஸ்க்ரீனில் வச்சுருக்கேன். ஸ்க்ரீனில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் என்லார்ஜ் பண்ணிக்கிறேன். அதேமாதிரி கொஞ்சம் கியூ சேச்சுரேஷனையும் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன். சரியா? அப்புறம் லெவலையும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ண அப்படின்னா கொஞ்சம் பளிச்சுன்னு தெரியும். இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த பக்கம் அதை அப்படியே ஹரிசாண்டலாக ரொட்டேட் பண்ணிக்கிட்டு ஸோ எல்லாமே நமக்கு தேவைக்கு என்னென்ன வேணுமோ அதை ஆட் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு இதும் ஆட் பண்ண ஆட் பண்ண அந்த டிசைன் வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். ஸோ இப்போ வேறு ஒரு டிசைன் ஒன்று நான் எடுத்திருக்கேன். ஸோ அதையும் ஆட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஒவ்வொன்றா நம்ம ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்க்கணும். சரியா? இதுவும் ஓரளவு நல்லா இருக்குது. லைட்டாக அதுக்கும் கியூ சேச்சுரேஷனையும் கூட்டிக்கிறேன். அப்புறம் லெவல் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன். சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டை மட்டும் கரெக்டாக பண்ணிடுங்க, போர்டு பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். சரியா? இப்போ ஃபைனலாக என்ன பண்ணணும்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே முடிஞ்சது, டிசைன்ஸ்லாம் முடிஞ்சது. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் என்ன டேட் ஆட் பண்ணிக்கிடணும். சரியா? டேட் வந்து நான் ஒரு சின்ன பாக்ஸில் வந்து ஆட் பண்ணுறேன். ஒரு சர்க்கிள் வந்து எடுத்துக்கிறேன். சர்க்கிளோட கலரை வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறேன். சரியா? நான் ஒரு ரெட் கலரோ இல்லை ப்ரௌனிஷ் கலரோ நான் இதை வந்து சூஸ் பண்ணிக்கிறேன்.
அப்புறம் அதுவே ஒரு டூப்ளிகேட் லேயர் போட்டு கண்ட்ரோல் ஜே கொடுத்து இந்த ஸ்ட்ரோக் போடுறதுக்காண்டி அந்த லேயரை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன். இந்த கலரை லைட்டாக சேஞ்ச் பண்ணிக்கிட்டோம்னா ஒரு எல்லோ கலரோ இல்லை சாண்டல் கலரோ வச்சுருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நான் எல்லோ கலர் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ அடுத்தது இதில் டேட் வந்து டைப் பண்ணிக்கிறேன். ஓகே, நான் May 31 சொல்லி நான் டைப் பண்ணிக்கிறேன். ஸோ என்னோடய கலர்ஸை மட்டும் லைட்டாக சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஒரு ரெட் ஆர் எல்லோ வைக்கிறேன். ஸோ இதை மற்ற ரெண்டுமே ஒயிட்டில் இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ நல்லாயிருக்கு. ஸோ இதே மாதிரி எத்தனை டேட் உண்டோ அத்தனை டேட்டை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ சிலவங்க வந்து May 31 to June 6, June 5 இந்த ரேஞ்ச் வரைக்கும் 1 வீக் வரைக்கும் ஃபெஸ்டிவல்ஸ் இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் இதில் ஸ்டார்டிங் வந்து முதல்னு போட்டுக்கோங்க. சரியா? ஓகே, இப்போ நான் வந்தால் டேட்டை ஆட் பண்ணியாச்சு. அப்புறம் வந்து டிசைன் வந்து இப்போ முடிஞ்சது, அவ்வளோதான். ஆல்மோஸ்ட் டிசைன் முடிஞ்சது. ஸோ இன்னும் வேறு ஏதாச்சும் தேவைப்படுது இல்லை குரூப்போட நேம்லாம் ஆட் பண்ணதாக இருந்தால் இந்த மாதிரி கேப்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் ஃபில் பண்ணிடுங்க. ஸோ இதில் வந்து நமக்கு வேறு என்ன பண்ணலான்றதையும் பார்த்துக்கோங்க. நல்லாயிருக்கும். பிரிண்டிங்க்கும் வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் பிரிண்டிங் வந்து சேவ் பண்ணும்போது என்ன பண்ணுங்க அப்படின்னாக்கி ஆர்ஜிபிலே பிரிண்ட் எடுக்க சொல்லுங்கள். ஃப்ளக்ஸ் பிரிண்டிங் மிஷினில் கொடுக்கும்போது ஆர்ஜிபிலே நமக்கு வந்து பிரிண்ட் பண்ணி எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேளுங்க. கண்டிப்பாக அவங்க எடுத்து தருவாங்க. சரியா? மேலே எதனாச்சும் வேறு ஏதாவது டிசைன் எதுவும் பண்ணணும் இல்லை எங்களுக்கு வேறு மாதிரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கூட நம்ம கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்குண்டான டிசைன்ஸ் வந்து நான் உங்களுக்கு வீடியோவாகவே டியூட்டோரியல் மாதிரி எடுத்து போடுறேன். பிஎஸ்டியாவும் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துடலாம் லிங்க்கு. உங்களுக்கு தேவைன்னா அதை எடுத்து பண்ணுங்கள். இல்லை நீங்கள் ஓனாக க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சா கூட நீங்கள் அதையும் க்ரியேட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸியாக ஆட் பண்ணுற மாதிரி தான் எல்லாமே இருக்கும். ஃபோட்டோஷாப்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். சரியா? நம்ம ஒர்க்கிங் ஃபைல் எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும். ஸோ thank you. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். ஓகேவா?